ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பரபரப்பாக பேசப்படுகின்ற வெள்ளை தங்கம் என்று அழைக்கப்படுகின்ற லித்தியம் என்ற உலோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உலோகம் வந்து இந்தியாவின் முதன்மையாக முதன்மையான ஒரு உலோகமாக உருவெடுச்சிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லித்தியம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா, மின்சாரத்தில் இயங்குகிற வாகனங்கள், அதாவது கார், பைக்கு, ஸ்கூட்டர், அதாவது எலக்ட்ரிக் சாதனங்கள் அனைத்துக்கும், அப்புறம் ஸ்மார்ட் ஃபோன், லேப்டாப், இதனுடைய பேட்டரி, இந்த சா நம்ம ரீசார்ஜ் பண்ணுற பாருங்க, அந்த பேட்டரியை தயாரிக்கிறதுக்கு முக்கியமாக பயன்படுறது இந்த லித்தியம் தாது தான். இது வந்து தாது தான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு தாதுவாக மாறி இருக்கு லித்தியம். இந்த லித்தியம் வந்து ரொம்ப ரொம்ப எடை குறைவான ஒரு மென்மையான தாது. அதாவது ஒரு கத்தியை கொண்டு வெட்டினா கூட அழகாக வெட்டிடும், அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையான ஒரு ரொம்ப எடை குறைவான ஒன்று இது. இந்த தாது வந்து இந்தியாவிலையும் இந்த தாது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் வரை இந்தியா வந்து தனது தேவைகளுக்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க இந்த லித்தியத்தை. இப்போ இந்தியாவிலேயே லித்தியம் கிடைச்சதுனால நாமே சொந்தமாக வந்து பேட்டரிகளை இயக்க முடியும், தயாரிக்க முடியும். இதனால் இறக்குமதிக்கான கட்டணத்தை வந்து நாம் சேமிக்கலாம். மற்ற பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கு இந்த பணத்தை வந்து நம்ம செலவழிக்க முடியும். இந்த லித்தியம் உலோகத்தை வைத்திருக்க நாடுகள் பார்த்திங்கன்னா, இப்போ எண்ணெய் வளம் மிக்க நாடுகள்னால் நம்ம வந்து அரபு நாடுகளை சொல்லுவோம். அரபு நாடுகள் வந்து எண்ணெய் வளத்தால் வந்து பெரிய வசதியான நாடுகளாக இருக்காங்க. அதே போல் எதிர்காலத்தில் இந்த லித்தியம் வைத்துள்ள நாடுகளும் பொருளாதாரத்தில் பலமிக்க நாடாக மாறும் என்பது இப்போதைய கணிப்பாக இருக்குது. உலகிலேயே பார்த்திங்கன்னா இந்த பொலிவியான்ற தென் அமெரிக்க நாட்டில் தான் அதிக அளவு லித்தியம் வந்து அந்த தாதுவை அந்த நாட்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்களிடம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு மில்லியன் டன்கள் அந்த லித்தியம் இருக்கதா கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்த த லத்தீன் அமெரிக்க நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா, சிலி, இங்கேயும் குறிப்பிட்ட அளவில் அவங்களும் லித்தியத்தை வச்சுருக்காங்க. இந்தியா வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல், டீசல் எதுவுமே நம்ம வந்து மற்ற நாடுகளை சார்ந்து தான் இருக்கோம். மற்ற வளைகுடா நாடுகளை சார்ந்து தான் நம்ம நாடு இருக்குது. அதே போல் லித்தியம் கூட நம்ம மற்ற நாட்டுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சிகிட்டு இருக்கோம். இதனால் என்ன ஆகுது, பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படுது, மற்ற பிரச்சனைகள் ஏற்படுது. வெளிநாடுகளை சார்ந்து வாழ்கிறதுனால மற்ற பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த ச சமயத்தில் தான் இந்தியாவில், அதுவும் காஷ்மீரில் கடந்த பிப்ரவரி பத்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜம்மு காஷ்மீரில் இந்த லத் லித்தியம்ன்ற தாது இருக்கிறத புவியியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து ஐம்பது சதவீத லித்தியத்தை பார்த்திங்கன்னா சீனாவிடமிருந்து தான் இறக்குமதி பண்ணிகிட்ருக்காங்க. உலக சந்தையில் பார்த்திங்கன்னா ஒரு டன் லித்தியத்தின் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாயாக இருக்குது. இந்த சூழலில் இந்த ஜம்மு காஷ்மீரில் இந்த லித்திய சுரங்கம் கண்டுபிடிச்சது. அப்புறம் அதை விட மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் டெகானான்ற ஒரு பகுதியில் மிகப்பெரிய அளவில் இந்த புதையல், இந்த லித்தியம் புதையல் இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இப்போ உலக நாடுகளின் பட்டியலில் லித்தியம் உள்ள நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் ஒரு நாடாக சேர்ந்திருக்கிறது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது இந்தியாவினுடைய எண்பது சதவீத தேவையை பூர்த்தி செய்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. முக்கியமாக லித்தியத்தை லித்தியம்ன்ற ஒரு உலோகத்திற்காக சீனாவை சார்ந்து நிற்கும் நிலை வந்து மாறும் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த லித்தியம் வந்து இறக்குமதி செஞ்சதுனால இந்த எலக்ட்ரிக் பொருட்களான எலக்ட்ரா எலக்ட்ரிக்கில் இயங்கக்கூடிய கார், பைக் அதனுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் அனைவரும் இதை வாங்க முடியலை. இனிமேல் இந்தியாவிலேயே இந்த லித்தியம் இருக்குது கண்டறியப்பட்டிருக்கு. அது இந்தியாவில் இருக்கிறதுனால இங்கே இனிமேல் எலக்ட்ரிக் வாகனங்களினுடைய விலை வந்து குறையலாம் என்று ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த லித்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி போன்ற ஒரு தோற்றமுள்ள ஒரு மென்மையான பொருளாக இருக்கும். இது வந்து ஒரு லேசான ஒரு உலோகம். இது ப ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதில் பயன்படுத்துவதற்கு தேவையான ஒரு கட்டமைப்பு வசதி, அதாவது மற்ற தாதுக்களை போல் இந்த லித்தியத்தை வந்து பூமியிலிருந்து பிரித்து எடுக்கிறது அவ்வளவு சுலபமான ஒரு செயல் அல்ல. அதுக்கேற்ற தொழில்நுட்பம் வந்து கட்டாயம் தேவை. அந்த தொழில்நுட்பத்தில் எது பார்த்திங்கன்னா சீனா தான் முன்னோடியாக இருக்குது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் சமீபத்தில் கலிஃபோர்னியாவில் சால்டன் சீன்ற ஒரு இடத்துல கடலில் அதிக அளவு லித்தியம், அதாவது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் டன் பதினெட்டு லட்சம் டன் லித்தியம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சீனாவையே முந்தும் அளவுக்கு பெரும் புதையலை அமெரிக்காவால் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பதினெட்டு லட்சம் டன் லித்தியம் வச்சு என்ன பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான பேட்டரியை வந்து தயாரிக்க முடியும். அந்த அளவுக்கு பெரும் புதையல் வந்து அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலை இந்த நிலையில தான் இந்த புதையல் மீது ஆட்டோமொபைல் சந்தையில் ஒட்டுமொத்த பார்வையும் ஆட்டோமொபைல் சந்தையின் ஒட்டுமொத்த பார்வையுமே அமெரிக்காவில் இப்போ கிடைச்சிருக்கிற இந்த புதையல் மீது தான் ப பதிந்திருக்கு. இந்த லித்தியம்ன்றது அவ்வளவு ஒரு பரபரப்பான ஒரு உலோகமாக இப்போ வந்து மாறி இருக்கு. இந்த செய்தி வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.